எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனினை அளிக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். இனி வரும் நாட்களில் நம்மளோட பதிவுகள் எல்லாமே நம்மளினுடைய மனதின் சக்தியை பயன்படுத்தி, அதாவது mind control அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மனதினுடைய சக்தியை பயன்படுத்தி நமக்கு விருப்பமானவற்றை, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, நம்மளினுடைய நீண்ட நாள் ஆசையாக இருந்தாலும் சரி, எதுவாயினும் அதை எப்படி அடைவது அப்படிங்கிற சூட்சம விதிகளை நான் இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக போடக்கூடிய வீடியோக்களினுடைய பதிவுகளை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிறந்த பயனினை கொடுக்கக்கூடிய அரிய தகவல்கள் அந்த பதிவுகளில் வந்து சேரும். இப்போது இந்த பதிவில் நாம் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, விரும்பிய நபர்கள் யாராக இருந்தாலும், ஆண்கள் பெண்கள் என யாராக இருந்தாலும், உங்களினுடைய அன்பிற்கு பாத்திரமானப்பட்டவர்கள், விரும்பியவர்கள், நீங்கள் நேசித்தவர்கள் அனைவரையும் உங்களை காதலிக்க வைக்கக்கூடிய, அன்பினை பொழிய வைக்கக்கூடிய சூட்சம தாந்திரீகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது மனதின் சக்தி. இதற்காக நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு மந்திரம் சொல்லி நாம் வேண்டணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. முழுக்க முழுக்க மைண்ட் கண்ட்ரோலை பயன்படுத்தி தான் உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைஞ்சிக்க போகிறீங்க. ஒரு உதாரணத்திலிருந்து தொடங்குறேன். இப்போ நீங்கள் ஒரு பெண்ணை விரும்புகிறீங்க அல்லது ஒரு ஆணை விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அவர்கள் உங்களின் மீது ஒரு அன்பு இல்லாமல் இருக்கலாம் அல்லது உங்களை நேசிக்காதபடி இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய அன்பு உண்மையாக இருந்தது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய மைண்ட் கண்ட்ரோலை பயன்படுத்தி, மனதின் அற்புத சக்திகளை பயன்படுத்தி நீங்கள் விரும்பக்கூடிய நபரை உங்களை காதலிக்க வைக்கலாம், நேசிக்கவும் வைக்கலாம், இணக்கமான சூழ்நிலையும் வர வைக்கலாம். இதை ஆன்மீகத்தில் சொன்னால் வஷ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வஷ்யம் அப்படின்னு நாம் சொல்கிற வேர்டை விட ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தலாம் அப்படிங்கன்னு சொல்கிற வேர்ட் கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக நாம் ஒருத்தரை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட அன்புக்கு அவர்களும் திருப்பி அன்பை செலுத்த வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
இப்போ நீங்கள் ஒரு பெண்ணை விரும்புகிறீங்க அப்படின்னா அந்த பெண்ணும் உங்களை திருப்பி விரும்பணுங்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த பெண் மேலே உயிரையே வச்சுருக்கீங்க, அவங்கள விரும்பணும்னு நினைக்கிறீங்க, அவங்க உங்களை சரியாக புரிஞ்சிக்கலங்கும் போது உங்களுடைய அன்பை அவர்கள் மீது செலுத்த வைத்து மைண்ட் மூலமாக அவங்கள உங்களை நேசிக்க வைக்கலாம். இதுதான் பிரபஞ்சத்தின் சக்தி, மனதின் சக்தி அப்படின்னு சொல்றது. மனதினுடைய அற்புத சக்திகளை சொல்லிக்கிட்டே போகலாம். பெரிய பெரிய அறிஞர்கள் கூட இந்த மனதின் சக்தியை பற்றி நிறைய லெசன்ஸ் எடுத்திருக்கிறாங்க, நிறைய தகவல்களை கொடுத்துருக்குறாங்க. அதன்படி பார்த்தா ஆழ்மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நாம் இந்த பிரபஞ்சத்தில் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத சுரங்கமாக இருக்கிறது. இந்த உலக பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் ஆழ்மனம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஆழ்மனம் மேக்சிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருபது மணி நேரம் தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்மளையே அறியாமல் ஒரு ஒன்றரை மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கோம். நமக்கு அறிஞ்சு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரம் தான் முழிச்சிட்ருக்கோம். ஸோ அந்த ஆஃப் அன் ஹவரில் நாம் கரெக்டாக நம்மளுக்கு தேவையானவற்றை உள்ளே செலுத்தணும்னு சொன்னால் அது அழகாக பிரபஞ்சத்திடம் சொல்லி அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துரும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு நபரை விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நபரினுடைய உருவத்தை உங்களுடைய மனதில் பதிய வைங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் உங்கள் கையில் இருக்கலாம். ரொம்ப நெருங்கினவங்களா இருந்தால் அந்த அந்த சிரமம் இல்லை. நார்மலாக நீங்கள் கண்ணை மூடி அவங்கள நினச்சாவே அவங்களுடைய உருவம் தெரியும். ஒரு இப்போ தான் பழக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்கள திரும்ப திரும்ப ஃபோட்டோஸில் பார்க்கறதன் மூலமாக ஒரு அஞ்சு பத்து நாள்லேயே அவங்களுடைய முகம் உங்களுடைய கண்களை மூடனா உங்களுடைய என்ன சொல்கிறது அகக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குள்ளே வந்துடும். உங்க உங்களோட மனசில் பதிய ஆரம்பிச்சிடும் எங்களுடைய ஃபேஸ். ஃபஸ்ட்டு எங்களுடைய முகத்தை மனதில் பதிய வைங்க. கண்ணை மூடினா அவங்க மூஞ்சி தெரியணும். அந்த மாதிரி ஒரு நிலையை அடைஞ்ச விட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு மூணு நாள்லேயே ரிசல்ட் தெரியும். ஜஸ்ட் த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இது சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கும், பட் ரிசல்ட் கன் கன்ஃபார்ம் உண்டு. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக இதை செஞ்சுட்டே நீங்கள் தூங்கிடணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போ ஒரு பத்து மணிக்கு நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்பதே முக்காலுக்கே நீங்கள் பெட்லேயே படுத்துட்டு இதை செய்யணும். இதை செஞ்சுட்டே தூங்கிடுறது நல்லது, தூங்கிடணும். ஏன்னா ஆழ்மனம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் விழித்திருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா பெட்டில் படுத்துட்டு அந்த நபரை மனசில் நினச்சிட்டு அந்த நபர் உங்களை நேசிக்க வேண்டுமாய் பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வளோதான், வெரி சிம்பிள். பிரபஞ்சம்ங்கிறது உங்களுடைய உங்களுடைய மனசு தான், உங்களுடைய மைண்டு தான். ஸோ திரும்ப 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 சொல்லிட்டே நினச்சிட்டே படுத்து தூங்கிடுங்க.
திருப்பி காலையில் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க இல்லையா, காலையில் வழக்கமாக நேரமாக எழுந்திரிச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறீங்கன்னா எழுந்திரிச்ச உடனே உங்களால் ஆக்டிவாக இருக்க முடியாது, உற்சாகமாக இருக்க முடியாது. ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மய மய மயன்னு தான் இருப்பீங்க. அந்த டைமில் ஆழ்மனம் விழித்து கொண்டு இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டைமிங்கில் தான் ஆழ்மனம் விழித்துட்டு இருக்கும். இந்த பக்கம் ஒரு காமன் நேரம், அந்த பக்கம் ஒரு காமன் நேரம், ஒரு ஆஃப் அன் அவர் கணக்கு, தோராயமாக தான் சொல்கிறேன். ஸோ தூங்கி எழுந்த உடனே காலையில் முழிச்ச உடனே, கண்ணை முழிச்ச உடனே அந்த நபர் உங்களோட அதே மாதிரி கண்களை மூடிட்டு அந்த நபரை மைண்டில் நினச்சிட்டு அவங்க நம்மக்கிட்ட பேசணும், அன்பாக இருக்கணும்னு நீங்கள் பிரபஞ்சத்திட்டம் கேளுங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு த்ரீ டேஸ் பண்ணிட்டு வாங்க. த்ரீ டேஸ் கழித்து வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த நபரை மைண்டில் வச்சுட்டு இதை செஞ்சீங்களோ அந்த நபரே தேடி வந்து உங்ககிட்ட பேசக்கூடிய அதிசயம் நடக்கும், விரும்பக்கூடிய அதிசயம் நடக்கும், அவங்க உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய அதிசயம் நடக்கும். நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் சொல்கிறீங்களே, இதை வச்சு யாராவது தீய விஷயத்துக்கு பயன்படுத்த மாட்டாங்களா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது சக்ஸஸ் ஆகும்னா உங்கள் மனசில் உண்மையான அன்பு இருந்தால் தான் சக்ஸஸ் ஆகும். ஒரு போலியான அன்பு வச்சுட்டு இதை செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா மைண்ட் பவரே அதுதான். உண்மைக்கு மட்டும்தான் ஆழ்மனம் உதவி செய்யும். ஸோ இதை தவறான நோக்கத்தில் நீங்கள் செஞ்சாலும் அது வந்து பலிக்காது. இதை சரியான நோக்கத்தோடு அவர்கள் மீது உண்மையான பாசம் அன்பு இருக்குதுன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ரிசல்ட் இருக்குது. இந்த ரெண்டு டைமிங் தான் வெரி சீக்ரெட்டான டைமிங். தூங்க போகிறதுக்கு முன்னாடி, தூங்கி எழுந்த உடனே, இந்த ரெண்டு டைமிங். இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு நிமிஷம், இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு நிமிஷம், முப்பது நிமிஷம், ஒரு மூணு நாள் ஒதுக்கி இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களை கண்டெடுத்து கூட பார்க்கலிங்க, உங்களை பார்த்தாவே ஒதுங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி உங்களை பார்த்தா சீ அப்படின்ட்டு போகிறவங்க கூட உங்களை தேடி வந்து உங்களோட அன்பை ஏற்றுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படுறதை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இது மாதிரியான தொடர்ச்சியான மைண்ட் பயன்படுத்தி செய்யக்கூடிய பல்வேறு விதமான மாயாஜாலங்களை நான் இந்த வீடியோ பதிவுகளை இந்த சேனலில் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.